ரஜினி தெரிவித்த சீனியர் ஜூனியர் விவகாரத்தை அதிமுக ஏன் மீண்டும் மீண்டும் இதை கிளப்பி விடுகின்றீர்கள் என புரியவில்லை. பொதுவான கருத்தை தான் சொன்னார். சீனியர்களை விலகு என சொல்லவில்லை. தமிழ்நாட்டின் பெருமையை உலக அளவிற்கு தெரியப்படுத்தும் நிகழ்ச்சி கார் பந்தயம். இந்த நிகழ்ச்சியை நடத்தும் உதயநிதி ஸ்டாலினை பாராட்ட வேண்டுமே தவிர காழ்ப்புணர்ச்சி படக்கூடாது. உசிலம்பட்டியில் தேனி எம்பி தங்கம் தமிழ்ச்செல்வன் பேட்டி. மதுரை மாவட்ட உசிலம்பட்டி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தேர்தலில் வெற்றி பெற வைத்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்த பரப்புரையை தொட்டப்பநாயக்கனூர் கிராமத்தில் துவங்கிய தேனி மக்களவை உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் சிறந்த மாநிலமாக விளங்கி வருகின்றது. அதை பெருமைப்படுத்தும் விதமாக இன்று கார் பந்தயம் உலக அளவில் வீரர்களை வரவழைத்து மிக பெரிய கார் பந்தயம் இன்றும் நாளையும் நடைபெறுகின்றது. இன்று மக்கள் பார்வைக்கு இலவசமாகவும் நாளை கட்டணமாகவும் பார்வையிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நிச்சயமாக இந்த கார் பந்தயம் சிறப்புமிக்க பந்தயம் என்றே சொல்ல வேண்டும். நீதிமன்றம் கூட பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நடத்த சொல்லியுள்ளது. உதயநிதி ஸ்டாலினும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் தான் இந்த 2 நாள் நிகழ்ச்சியும் நடத்துகின்றார். இதில் யாருக்கும் காழ்ப்புணர்ச்சி தேவையில்லை. தமிழ்நாட்டின் பெருமையை உலக அளவிற்கு தெரியப்படுத்தும் நிகழ்ச்சி இந்த கார்பந்தய நிகழ்ச்சி. அதை நடத்தும் உதயநிதி ஸ்டாலினை பாராட்ட வேண்டுமே தவிர காழ்ப்புணர்ச்சி படக்கூடாது என பேசினார். மேலும் ரஜினிகாந்த் பேசிய சீனியர் ஜூனியர் குறித்த விவகாரம் தொடர்பாக முதல்வரும் ரஜினிகாந்தையும் துரைமுருகனும் பதில் சொல்லிவிட்டார்கள். அதிமுக ஏன் மீண்டும் மீண்டும் இதை கிளப்பி விடுகிறீர்கள் என புரியவில்லை. எங்களுக்குள் சமரசமாகிவிட்டது. பொதுவான கருத்தை சொன்னார். சீனியர்கள் நிறைய இருக்கிற கட்சி திமுக, மிக பெரிய பாரம்பரியம் இருக்கும் என்ற பொதுவான கருத்தை தான் சொன்னார். சீனியர்களை விலகு என சொல்லவில்லை. சீனியர்கள் அதிகமாக உள்ள கட்சி, அதை கொண்டு செலுத்த பெரிய திறமை வேண்டும். அதற்கு முதல்வருக்கு நன்றி சொன்னார். இது சந்தோஷமான செய்திதானே என பேசினார்.
தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில் சிறந்த மாநிலமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. அதை பெருமைப்படுத்துகிற விதத்தில் இன்றைக்கி கார் பந்தயத்தை உலகளவில் இருந்து வர வச்சு மிகப்பெரிய இன்றைக்கி நாளைக்கு ஒரு ஷோ நடத்துகிறாங்க. இன்றைக்கி மக்கள் பார்வைக்கு இலவசமாக இருக்குது, நாளைக்கு கட்டணம் இருக்குது. நிச்சயமாக அந்த கார் பந்தயம் ஒரு சிறப்புமிக்க ரேஸுன்னு தான் சொல்லணும்.
இப்போ நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இந்த கார் பந்தயம் நடந்துக்கிட்டு இருக்கு. பாஜக அதிமுகவெல்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அப்படின்னு இது நடத்துறது எந்த மாதிரி?
இல்லை, நடத்துகிறது பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நடத்தணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
எல்லாரும்
உதயநிதி ஸ்டாலினுமே பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் தான் இந்த 2 நாள் நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. இதில் யாருக்கும் காழ்ப்புணர்ச்சி தேவையில்லை. நம்ம தமிழ்நாட்டினுடைய பெருமையை உலகளவுக்கு தெரியப்படுத்துகிற நிகழ்ச்சி இந்த கார்பந்தய நிகழ்ச்சி. அதை நடத்துகிற விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினை பாராட்டணுமே தவிர காழ்ப்புணர்ச்சி படக்கூடாது தான் என்னுடைய இது.
ரஜினிகாந்த் வந்துட்டு இந்த சீனியர் ஜூனியர்ன்ற தீயை பற்ற வச்சிருக்காரு, அதை அணைக்க முடியாது, இந்த தீ வந்து காட்டு தீயை பரவிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி அதிமுக சார்பாக சொல்றாங்க.
இல்லைங்க, அதான் முதலமைச்சரும் அதுக்கு பதில் சொல்லிட்டாரு, அண்ணன் ரஜினிகாந்தும் பதில் சொல்லிட்டாரு, அண்ணன் துரைமுருகனும் பதில் சொல்லிட்டாங்க. நீங்கள் ஏன் மீண்டும் மீண்டும் இதை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.